ஒரு படைப்பாக வெளிவந்திருக்கிறது அதுவும் தேவையான ஒரு காலச்சூழலில் இந்த படம் வெளியாகியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது இந்திய அளவில் வலதுசாரி அரசியல் மேலோங்கி இருக்கிற காலகட்டம் இது நாளுக்கு நாள் வலதுசாரி அரசியல் வலிமை பெற்று வருகிற ஒரு சூழலில் இடதுசாரி அரசியலின் தேவையை இளம் தலைமுறையினருக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மகத்தான படைப்பாக விடுதலை பாகம் இரண்டு வெளிவந்திருக்கிறது இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் இதுவரையில் இயக்கியிருக்கிற அனைத்து படங்களுமே மக்கள் செல்வாக்கோடு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது அந்த வரிசையில் இது ஒரு வெற்றிகரமான திரைப்படம் அதே வேளையில் இது பேசியிருக்கிற அரசியல் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு தேர்தல் களத்தில் பங்கேற்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுகிற அரசியல் அதே வேளையில் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மறுத்து மக்களை அரசியல் படுத்தி புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று பேசுகிற கம்யூனிஸ்ட் அரசியல் இன்னொன்று கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இரண்டு வகை உண்டு இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கிற நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டு வெதுமக்களிடையே களப்பணி ஆற்றுகிற அரசியல் ஒன்று நாடாளுமன்ற ஜனநாயகம் அடிப்படையில் ஒரு முதலாளித்துவ ஜனநாயகமாகவே இருக்கிறது என்ற விமர்சனத்தோடு அதனை மறுதலித்து மக்களை அரசியல் படுத்தி அமைப்பாக்கி போர்க்குணமிக்கவர்களாக வளர்த்தெடுக்கக்கூடிய அரசியல் இன்றைக்கு இந்தியாவிலே மாவோயிஸ்ட் அரசியல் என்று அழைக்கப்படுகிற அரசியல் இரண்டாவது வகை அரசியலை பேசுகிற ஒரு நுட்பமான அரசியலை அல்லது கருத்தியலை விவாதிக்கிற ஒரு களமாகத்தான் விடுதலை பாகம் இரண்டு அமைந்துள்ளது அதிலும் தமிழ் சூழலுக்கு ஏற்ப தமிழ் தேசிய இன விடுதலைக்கான அரசியலை இங்கே முன்னெடுத்த போராளிகளை கருப்பொருளாக கொண்டு அவர்களின் வாழ்வியலை கருப்பொருள் கருப்பொருளாக கொண்டு இந்த திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கிறது மாவோயிஸ்ட் அரசியல் அகில இந்திய அளவில் பேசும் அரசியலிலிருந்து சற்று மாறுபட்டு தமிழகத்தில் புலவர் கலியபெருமாள் தோழர் தமிழரசன் போன்றவர்கள் முன்னெடுத்த அரசியல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும் தமிழ் தேசியம் என்பது வெறும் ஒழி உணர்வு இன உணர்வோடு தொடர்புடையது மட்டுமல்ல அந்த வரம்புகளோடு நின்றுவிடக்கூடிய ஒன்றல்ல அது இன்னும் விரிவானது ஆழமானது வலிவானது என்பதை இந்த திரைப்படத்தை பார்க்கிற ஒவ்வொரு இளைஞரும் புரிந்து கொள்ள முடியும் ஆதிக்கம் ஒடுக்குமுறை சுரண்டல் இவைதான் பாட்டாளி வர்க்கத்தின் பகை சக்திகள் ஆதிக்கத்தை எந்த வடிவத்தில் இருந்தாலும் எதிர்க்க வேண்டும் ஒடுக்குமுறை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும் சுரண்டல் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதனை எதிர்த்து போரிட வேண்டும் என்பதுதான் பாட்டாளி வர்க்க அரசியலின் அடிப்படை மையப்படுத்தி மையப்படுத்திதான் விடுதலை பாகம் இரண்டு மிகச் சிறப்பான முறையில் படைக்கப்பட்டிருக்கிறது நிலைச்சுவார்ந்தார்கள் இங்கே பண்ணை முதலில் முதலைகளாக பண்ணையார்களாக இருக்கிறார்கள் அவர்கள் எந்த அளவுக்கு இங்கே ஆதிக்கம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை வெண்மணி போராட்ட வரலாறு நமக்கு உணர்த்தி இருக்கிறது அது இன்றும் நீடிக்கிறது என்பதுதான் இந்த திரைப்படம் சொல்லும் அரசியல் பண்ணை ஆதிக்கம் என்பது இன்றும் நீடிக்கிறது அதிகார வர்க்கம் எந்த அளவுக்கு உழைக்கிற மக்களுக்கு எதிரான சக்தியாக இருக்கிறது அவர்கள் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ஐஏஎஸ் பயின்ற வருவாய்த்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அமைச்சர்களாக இருக்கலாம் இந்த அதிகார வர்க்கம் எந்த அளவுக்கு உழைக்கும் மக்களுக்கு எதிராக பாட்டாளி வர்க்கத்திற்கு எதிராக பெண்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை இந்த திரைப்படம் விரிவாக பேசுகிறது இந்த ஆதிக்கத்தையும் ஒதுக்குமுறையையும் சுரண்டலையும் எதிர்த்து போரிடுகிற போது எத்தகைய இடர்களை சந்திக்க நேரிடும் அந்த இடர்களை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் மிக ஆழமாக விவாதிக்கக்கூடிய ஒரு படைப்பாக பாகம் இரண்டு இருக்கிறது தத்துவம் மிக மிக முக்கியமானது அதாவது கொள்கை கோட்பாடு என்று நாம் சொல்லுகிற அந்த கருத்தியல் என்பது ஒரு அமைப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இயக்குனர் வெற்றி சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார் வசனங்கள் ஒவ்வொன்றும் இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடியவையாக ஆழமாக சிந்திக்க தூண்டக்கூடியவையாக உள்ளன தத்துவம் இல்லாத தலைவர்களால் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும் போராளிகளை உருவாக்க முடியாது என்பதை அவர் யாரையும் மனதில் வைத்து சொல்லவில்லை அது இயல்பானது பொதுவானது உலகம் முழுவதும் பொருந்தக்கூடியது அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரியதல்ல அல்லது குறிப்பிட்ட சில கட்சிகளுக்கு சொல்லுகிற விமர்சனம் அல்ல கோட்பாடு இல்லாத தனிநபர்கள் தன்னை பின்பற்றக்கூடியவர்களை போராளிகளாக வளர்த்தெடுக்க முடியாது வெறுமன கைத்தட்டக்கூடியவர்களாக தனிநபரை போற்றக்கூடியவர்களாக மட்டுமே வளர்க்க முடியும் இது யதார்த்தமான உண்மை ஆகவே தத்துவம் அல்லது கோட்பாடு என்பது மக்கள் பணி ஆற்றக்கூடிய அமைப்புகளுக்கு மிக இன்றியமையாதது அதை காட்சிக்கு காட்சி பல்வேறு இடங்களில் மிக அழகாக விவாதிக்கிறார் ஒருவேளை காவல்துறை என்னை கைது செய்து கொலை செய்யும் நிலை ஏற்பட்டுவிட்டால் நாம் பலியாகும் நிலை ஏற்பட்டுவிட்டால் அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கை துணைவி அல்லது இணையர் என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே பெருமாள் என்கிற கதாபாத்திரத்தின் மூலம் இயக்குனர் வெற்றிமாறன் பேசுகிறார் என் கணவர் அல்லது என் குடும்பத்தை சார்ந்த தலைவர் என்று உரிமை கோரக்கூடாது அப்படி உரிமை கோரினால் இந்த போராட்டத்தின் நோக்கம் சிதைந்துவிடும் ஆகவே என்னுடைய சாவு ஒரு தத்துவத்திற்கானது அடுத்த தலைமுறைக்கானது இன்னொரு தலைமுறையை வழிநடத்தக்கூடியது என்கிற வகையில் அது அமைய வேண்டும் அப்படித்தான் அதை நீ அணுக வேண்டும் என்று முன்கூட்டியே தன்னுடைய வாழ்க்கை இணையருக்கு எடுத்துச் சொல்லுகிற பாத்திரமாக கதாபாத்திரம் அமைந்திருக்கிறது அதே வேளையில் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போரிடுகிற போது கூட ஒரு வறட்டுத்தனமான மூர்க்கத்தனமான அணுகுமுறையாக இருக்கக்கூடாது தன் வழி அறிந்து மாற்றான் வழி அறிந்து எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க வேண்டும் என்பதை காட்டில் நடக்கிற யுத்தத்தின் போது கதாபாத்திரம் கதாநாயகன் பெருமாள் தன்னுடைய குழுவினருக்கு அறிவுரை சொல்லுகிறார் நான் அவர்களுக்கு தேவை என்னை அவர்கள் கைது செய்து நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்த விரும்புகிறார்கள் அங்கே நாம் நம்முடைய அரசியலை பேசுவோம் நாம் ஒரு குழுவாக சுருங்கிவிடக்கூடாது சிதறிவிடக்கூடாது நம்முடைய அரசியலை பொதுவெளியில் பேசுவோம் மைய நீரோட்டத்தில் பேசுவோம் என்று தன்னுடைய குழுவினரை சமாதானப்படுத்தி அவர் வெள்ளை கொடி காட்டி காவல்துறையினரின் கைது நடவடிக்கைக்கு ஒத்துழைக்கிறார் ஆனால் அதிகார வர்க்கம் எப்போதும் அதிகார வர்க்கமாகவே இருக்கும் என்பதை காவல்துறை அதிகாரிகள் மூலம் உறுதிப்படுத்துகிறார் தன்னை கைது செய்யுங்கள் என்று இரண்டு கைகளையும் உயர்த்தி கொண்டு வருகிற அந்த போராளியை கைது செய்யாமல் சுட்டுக் கொள்ளுகிற ஒரு காட்சி எனக்கு நுள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் போது நடந்த சம்பவம் நினைவுக்கு வந்தது வெள்ளைக்குடி காட்டி விடுதலை புலிகள் கைது செய்வதற்கு ஒத்துழைக்கிறோம் என்று அறிவித்த பிறகு அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் உட்பட பல முன்னணி தலைவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார் ஆக இலங்கையில் நடக்கிற அதிகார வர்க்கத்தின் கொடுமையாக இருந்தாலும் மாவோயிஸ்டுகளின் களத்தில் நடக்கிற அந்த கொடுமையாக இருந்தாலும் அதிகார வர்க்கம் எப்போதும் ஆளும் வர்க்கத்தின் பண்புகளைத்தான் வெளிப்படுத்தும் என்பதை இந்த திரைப்படமும் உணர்த்துகிறது இது காலத்திற்கு மிக மிக இன்றியமையாத ஒரு தேவை வலதுசாரி அரசியலை வீழ்த்துவதற்கு இந்திய அரசியலில் இடதுசாரி அரசியல் வலுப்பெற வேண்டும் இடதுசாரி அரசியல் என்பது கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் தாண்டி அம்பேத்கரி அரசியலாக பெரியாரிய அரசியலாக இந்த மண்ணில் பரிணாமம் பெற்றுள்ளது வலதுசாரி அரசியலை அல்லது பிற்போக்குவாத அரசியலை ஏகாதிபத்திய ஆதரவு அரசியலை முதலாளித்துவ ஆதரவு அரசியலை நிலபரபுத்துவ ஆதரவு அரசியலை எதிர்க்கக்கூடிய வலிமை இடதுசாரி அரசியலுக்கே உண்டு அந்த இடதுசாரி கருத்தியல் இந்த மண்ணில் வலுப்பெற வேண்டும் அது தமிழ் மண்ணில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய அளவிலும் அது தேவைப்படுகிறது தமிழ் மண்ணில் அது தமிழ்த் தேசிய இன விடுதலைக்கான அரசியலாக பரிணமிக்க வேண்டும் என்ற விருப்பம் ஒருபுறம் இருந்தாலும் அதேபோல ஒவ்வொரு மாநிலங்களிலும் தேசிய இன அரசியல் என்பது உருவாக வேண்டும் வலுப்பெற வேண்டும் என்கிற கருத்தையும் இந்த திரைப்படம் உணர்த்துகிறது ஆகவே இது வெறும் பொழுதுபோக்கு திரைப்படம் அல்ல அல்லது வணிக நோக்கில் எடுக்கப்பட்ட திரைப்படம் அல்ல சமூக பொறுப்புணர்வோடு கருத்தியல் புரிதலோடு இளம் தலைமுறையினரை அரசியல் படுத்த வேண்டும் என்கிற வேட்கையோடு இயக்குனர் அவர்களால் படைக்கப்பட்ட ஒரு மகத்தான படைப்பு விடுதலை பாகம் இரண்டு இளம் தலைமுறையினர் ஒவ்வொருவரும் இந்த திரைப்படத்தை காண வேண்டும் ஒருமுறைக்கு பலமுறை பார்த்து இதில் தெளிவு பெற வேண்டும் இந்த அரசியல் காலத்திற்கு மிக மிக தேவையான ஒன்று என்பதை சொல்லி இயக்குனர் அவர்களுக்கும் நம்முடைய மக்கள் செல்வர் அவர்களுக்கும் இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அத்தனை கலைஞர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் எட்டு கொள்கைகள் வந்து கையாண்ட வழிமுறை பொருள்கள் அதை ஒட்டிய கூடிய ஒரு படமா இந்த படம் வந்து

அது தோல்வியை தழுவி இருக்கலாமே தவிர அந்த தத்துவம் ஒருபோதும் பிழையானதும் அல்ல தோற்றதும் வலதுசாரி அரசியல் இன்றைக்கு மேலாதிக்கம் செய்கிறது நாளுக்கு நாள் அது வலிமை பெற்று வருகிறது இந்த சூழலில் இடதுசாரி அரசியல் என்பது இடதுசாரி பார்வை என்பது இடதுசாரி அணுகுமுறை என்பது மிக மிக தேவை என்று திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா கிராம மக்கள் வந்து உட்பட பதினோரு கிராமங்கள் வந்து அரசு நிலங்கள் அவங்களால விவசாய நிலங்கள் வந்து அரசால கைகளப்படுத்தப்பட்டது சிப்கார்ட் அமைக்க இது மூலியமா அவங்க பல்வேறு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள் மேலாக போராட்டம் நடத்திட்டு வராங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க சார்பாக துணி நிக்குமா இந்த திரைப்படம் மற்றும் கேள்வியும் யாரையும் மனதில் வைத்து இந்த வசனம் எழுதப்படவில்லை இந்த திரைப்படம் படைக்கப்படவில்லை அது முதல்ல தெளிவாக இது வந்து நான் முதல்ல சொன்ன உலகத்துக்கே பொருத்த பொருந்தக்கூடிய ஒரு கருத்து உலகத்துல எந்த மண்ணில் யார் இயக்கம் உருவாக்கிறாரும் அவர்களுக்கு ஒரு கொள்கை அல்லது கோட்பாடு என்பது தெளிவுற இருக்க வேண்டும் அது உறுதியாகவும் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால்தான் அவர்களால் நல்ல போராளிகளை

step into the world of redefined elegance with vivo v40e buy now <laughs>